கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு ஆந்திர மாநில முதலமைச்சராக இன்று காலை பதவியேற்கிறார். ஆந்திர சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மொத்தமுள்ள நூற்றி எழுபத்தைந்து இடங்களில் நூற்றி அறுபத்து நான்கு இடங்களை கைப்பற்றியது. அதிகபட்சமாக சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி நூற்றி முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. நாளை ஆந்திர முதல்வராக சந்திரபாபு நாயுடு பொறுப்பேற்க உள்ளார். இந்நிலையில் விஜயவாடாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி எம்எல்ஏக்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் தெலுங்கு தேசம் தலைவர் சந்திரபாபு நாயுடு, ஜனசேனா தலைவர் பவன் கல்யாண், ஆந்திர பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு பேட்டியளித்த சந்திரபாபு நாயுடு, தான் முதல்வராக பொறுப்பேற்க தெலுங்கு தேசம், ஜனசேனா, பாஜக எம்எல்ஏக்கள் சம்மதம் தெரிவித்து இருப்பதாக கூறினார். தவறு செய்தவர்களை மன்னித்து விட்டுவிட்டால் அது நமக்கு பெரும் தலைவலியாகிவிடும் என ஆந்திராவின் முதல்வராக இன்று பொறுப்பேற்கும் சந்திரபாபு நாயுடு பேசியுள்ளார். ஒரு மாநிலத்தை எப்படி ஆளக்கூடாது என்பதற்கு நேற்று வரை ஆந்திராவை ஆட்சி செய்தவர் உதாரணமாக இருக்கிறார் என்றும், அதனால்தான் இனி அவர் தேவையில்லை என மக்கள் நம்மை பதவியில் அமர வைத்துள்ளனர் என்றும் கூறினார். அவரைப் போலவே நாமும் பழிவாங்கும் அரசியலை முன்னெடுத்தால் அது நமக்கும் பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும், அதே சமயம் மன்னித்து விட்டுவிட்டால் அது நமக்கும் நாட்டுக்கும் பெரும் பிரச்சனையாகிவிடும் என்றும் அவர் கூறினார்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.